தமிழகத்தில் JCP இயந்திர உரிமையாளர்கள் 3 நாள் தொடர் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். மூன்றாவது நாள் முடிந்து புதிய வாடகையை அறிவித்த பிறகு நான்காவது நாளான நாளை முதல் இயங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். புதிய JCP இயந்திரம் சுமார் 3.5 லட்சம் வீதம் வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதால் அதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஏற்கனவே பல்வேறு விலைவாசி ஏற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய JCP இயந்திரங்களுக்கு சுமார் 3.5 லட்சம் தொகை வரி என்று கட்டப்படும் நிலையில் அதனை உடனடியாக ரத்து செய்தால் மட்டுமே தொழில் செய்ய முடியும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்து இந்த 3 நாள் தொடர் வேலை நிறுத்தத்தில் சுல்தான்பேட்டை பகுதியில் ஒரே இடத்தில் வாகனங்களை ஒன்று சேர்த்து நிறுத்தி இதன் உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து புதிய விலை நிர்ணயத்தையும் அறிவித்தனர். கடந்த நாட்களில் 1200 ரூபாய் ஒரு மணி நேரத்திற்கு வாடகை என்றால் தற்போது ஒரு மணி நேரத்திற்கு 3000 எனவும் அதற்கு மேல் மணிக்கு மணி 1400 ரூபாய் அதிகரிக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மினிமம் சார்ஜு 1500 ரூபா இருந்ததுங்க. பெர் ஹவருக்கு 1000 ரூபா 1100 ரூபாய்க்கு ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த பொது வேலை நிறுத்தத்துக்கு பின்னாடிங்க பெர் ஹவருக்கு முதல் ஃபஸ்ட் ஹவருக்கு 3000 ரூபாயும் செகண்ட் ஹவருக்கு 1400 ரூபாயும் விலை நிர்ணயம் பண்ணிக்கிறோம். சுல்தான்பேட்டை கோவை மாவட்ட JCB உரிமையாளர் நலசங்கம் சார்பாக சுல்தான்பேட்டை ஒன்றிய பகுதியிலே அடையாள வேலை நிறுத்தமாக செய்து வந்துள்ளோம். என்ன காரணத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா, டீசல் விலை உயர்வு, டயர் விலை உயர்வு, உதிரி பாகங்களுடைய விலை உயர்வு, சாலை வரி உயர்வு மற்றும் இன்சூரன்ஸ் போன்ற வரி உயர்வுகளால் தொழில் நஷ்டமடைகின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட உரிமையாளர்கள் இந்த வேலை நிறுத்தத்தை செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டோம். அதனால் பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தியாக இருந்தாலும் கூட இது அவங்களுக்கு வருந்தத்தக்க செய்தியாகத்தான் இருக்கும். ஏனென்று கேட்டால் 1000 ரூபாய் 1100 ரூபாய்க்கு ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டியிருந்த JCB வாகனம் 1400 ரூபாய் என்று சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சிரமப்பட்ட காரணமாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தும் கூட இந்த JCB இயந்திரம் இல்லாமல் மேன் பவரை வச்சு எந்த வேலையுமே செய்ய முடியாத காரணத்தினால இதுக்கு யாரும் பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கலைங்க. நாளையிலிருந்து இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்கள் பழையபடி இந்த வேலைக்கு திரும்புவோம் என்று எதிர்பார்க்கிறோம். 2020-21 அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா JCB minimum charge 1500 ரூபா 1800 ரூபா அந்த இருந்துச்சுங்க ஒரு மணி நேரத்துக்கு.
மணிக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி மெஷினோட விலை 40 லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க. ஒரே முட்டா 3.75 லட்ச ரூபா ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. லைஃப் டேக்ஸ் கட்ட சொல்லிட்டாங்க. அதனால் எங்களால் இந்த தொழிலை சரியாக கொண்டு போக முடியல. அதனால் இந்த வருஷம் என்ன பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1400 ரூபாயும் மினிமம் 3000 ரூபாயும் பண்ணியிருக்கிறோம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் அசோசியேஷன் சார்பாக பண்ணியிருக்கிறோம். இது வந்து பொதுமக்கள்கிட்ட சில கஷ்டங்கள் இருந்தாலும் வரவேற்கத்தக்க செய்தியாக தான் இருக்குது அவங்கக்கிட்ட. இப்போ சுல்தான்பேட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா 60 உரிமையாளர் இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் பக்கம் வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாமே இப்போ 3 நாளாக பாதிப்பாக தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் நாளையிலிருந்து நாங்கள் வேலைக்கு தொடங்கிடுவோம். இதனால் நாளை முதல் எங்கள் வேலையை தொடங்கலான் இருக்கோம்.
சரி, இன்னைக்கு
இது வரைக்கும் 3 நாள் வேலை நிறுத்தம் பண்ணிக்கிறோங்க. 3 நாள் வேலை நிறுத்தம் முடிஞ்ச உடனே நாங்கள் பொதுமக்களுக்கு வேலைக்கு நாங்கள் சென்றுவோம்.
ஏதோ அரசு தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது வந்தாங்களுங்களா?
அரசு தரப்பில் யாருமே பேச்சுவார்த்தைக்கு வரலிங்க. எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, சாலை வரியை குறைக்கணும், இந்த லைஃப் டேக்ஸ் போட்டிருக்காங்க அது குறைக்கணும், இன்சூரன்ஸு அதை குறைக்கணும். 2001 2002லாம் வருஷ டேக்ஸ் வந்து 1500 ரூபா இருந்ததுங்க. 2020 வந்து வருஷ டேக்ஸ் 10,500 ரூபா ஆச்சு. 2024 14,500 ரூபா ஆச்சு. 2025 ஸ்டார்டிங்லேருந்து இயர்லி டேக்ஸ் சாரி லைஃப் டேக்ஸ்ன்னு போட்டு அதை 3.75 லட்ச ரூபா கொண்டு வந்துட்டாங்க. அந்த 3.75 லட்சம் கொண்டு வந்தோடனே வண்டியினுடைய விலையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு டோட்டல் வண்டி வந்து 36 லட்ச ரூபா இருந்ததை இப்போ 40 லட்ச ரூபா பண்ணிட்டாங்க ஒரு வண்டி.